ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கலாம். மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இலவச பஸ் பாஸ் திட்டத்தை ரத்து செய்ய போறதாக வந்து அரசாங்கம் முடிவெடுத்திருக்குது. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோக்களை பார்க்கறதுக்கு முன்னாக்கு புதுதா சேனலுக்கு வந்தாங்கன்னா மறக்காம SUBSCRIBE பண்ணாதவங்க ப்ளீஸ் SUBSCRIBE பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் பண்ணி விடுங்க. அப்ப இன்னொரு பத்து பேருக்கு எக்ஸ்ட்ராவா இந்த வீடியோ வந்து காட்டட்டும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த பஸ் பாஸ் ரத்து திட்டத்தின் மூலமாக நிறைய இளைஞர்கள் வந்து பெரும் பொருளாதார சிரமத்தை வந்து எதிர்கொள்ற நிலை வந்து இப்ப உருவாகிருக்குன்றே சொல்ல முடியும். இந்த முடிவால இளம் தலைமுறையினர் வாழ்த்தரம், அது மட்டும் இல்லாம சமூக நலன் பாதிக்கப்பட போவதாக போக்குவரத்து குழு வந்து தெரிவிக்குது. ஏன் இந்த அரசாங்கம் இந்த முடிவை எடுத்திருக்குது? சரியான காரணம் தானா அல்லது இதை பாதிக்கப்பட போறது நம்முடைய சமூகம் தானா அப்படி என்றது எல்லாத்தையுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா இந்த வீடியோவை பாருங்க. அப்பதான் உங்களுக்கும் புரியும் என்ன காரணத்துக்காக இது பண்ண போறாங்க, யார் யாரெல்லாம் இதில் பாதிக்கப்பட போறாங்கன்றது எல்லாமே தெளிவா உங்களுக்கு புரியும். பிரித்தானியாவில் சோதனை முயற்சியாக முன்னெடுக்கப்பட்ட இந்த பஸ் பாஸ், அதாவது இலவச பஸ் பாஸ் திட்டம் வந்து இப்ப ரத்து செய்யப்படுவதாக வெளியிட்ட தகவல்கள் வந்து மக்களிடையே பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்குன்றே சொல்ல முடியும். பிரித்தானியாவில் இருபத்து வயதுக்கு உட்பட்ட, அதாவது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போறவங்களா இருக்கட்டும், அப்படி இல்லை என்று சொன்னால் யூனிவர்சிட்டி போறதா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து வெளி மாகாணங்கள்ல இந்த லண்டனுக்கு வரதா இருக்கட்டும், இல்லாட்டி பிரித்தானியாக்குள்ள வர இடங்கள்ல நிறைய பேருக்கு வந்து இந்த இலவச பஸ் பாஸ் திட்டம் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது இப்ப இருபத்தி ரெண்டு வயதுக்கு உட்பட்டவங்க, குறிப்பாக தூர இடங்கள்ல இருந்து வாழ்றவங்க, கல்வி கற்கிற செல்றதா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு சொன்னா வேலைக்கு செல்றதா இருக்கட்டும், உதவியா இருக்கும் அப்படி என்ற திட்டத்தினால இலவச பஸ் பாஸ் திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருந்துச்சு. மாதம் ஒன்றுக்கு கிட்டத்தட்ட நூத்தி இருபது பவுன் வரைக்கும் சேமிக்கக்கூடியதாக இருந்துச்சு. இந்த பஸ் பாஸ் திட்டம் மூலமாக மிகவும் உதவியாக இருப்பதாக இளைஞர்கள் யுவதிகளும் நிறைய பேர் சொல்லி இருந்தாங்க. ஆனா நிதி பற்றாக்குறை காரணமாக அந்த இலவச திட்டத்தை ரத்து செய்கிறதாக இந்த அரசாங்கம் சொல்லி இருக்குது. இதனால ஏமாற்றம் அடைந்த மக்கள் என்ன சொல்றாங்க சொன்னா, இது வந்து லட்சியம் இல்லாத ஒரு அரசாங்கம் அப்படின்னு சொல்லி இந்த லேபர் கட்சியை வந்து விமர்சனம் செய்யறாங்க. ஆகஸ்ட் மாசம் பாத்தீங்கன்னு சொன்னா போக்குவரத்து குழு முன்வைத்த திட்டங்கள்ல இந்த திட்டமும் இருந்துச்சு. இந்த குழுவின் தலைவர் அதாவது ரூத் கெட்பரி அரசாங்கத்தை கடுமையாக வந்து விமர்சிச்சு இருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, என்ன விமர்சனம் சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இளைஞர்கள் வந்து வேலைக்கு அப்புறம் கல்விக்கு பயணங்களால மட்டும் இல்லாம இந்த சோர்வடைந்தோர், இந்த வயதானோர்கள், எல்லா ஊனமிட்டோர்கள் தனிமைப்படுத்தப்பட்டு மனசோர்வு அடைந்திருக்கிறதாகவும் அவர் வந்து கவலை வெளியிட்டிருக்கிறாரு. ஸ்கொட்லாந்துல இந்த திட்டம் வந்து அஞ்சு முதல் இருபத்தி ரெண்டு வயது வரை உள்ள அனைவருக்கும் இந்த இலவச பயணம் கிடைக்கும் நிலையில இங்கிலாந்துலையும் இதே போன்ற ஒரு திட்டம் இல்லாததால பல பேருக்கு வந்து இது வந்து ஒரு ஒரு ஏமாற்றமாக இருக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாம ஒரு பெரும் பொருளாதார சிரமத்தை வந்து இளைஞர்களிடையே ஏற்படுத்தி இருக்கிற நிலையும் உருவாயிருக்கு அப்படி என்று அவர் சொல்லியிருக்கிறாரு. கிரேசி மூர் அப்படி என்ற ஒரு யுவதி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, அவங்க கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வயதுடைய யுவதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசாங்கம் இந்த திட்டத்தை ரத்து செய்திருப்பது ஏமாற்றம் அளிக்குது அப்படி என்றும் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பயண செலவு அப்புறம் வாழ்க்கை செலவு சிரமம் பற்றி அந்த பெண் ரொம்பவே கவலை வெளியிட்டிருக்கிறாங்க. புதிய சட்டம் மூலம் உள்ளூர் அதிகாரிகள் பஸ்ஸுகள்ல எளிதாக கட்டுப்படுத்த முடியும். ஆனா போக்குவரத்து சேவை அதிகாரி ஹெய்ட் அலெக்சாண்டர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, பயணிகள் முதலில் காக்கும் விதமாக சேவையை நடத்த வேண்டும் அப்படி என்றும் சொல்லியிருக்கிறாரு. அதுதான் ரொம்பவே முக்கியம் என்றதையும் அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இருபத்தி ரெண்டு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான இந்த இலவச பயணமா இருக்கட்டும், குறைந்தபட்ச சேவை நிலையங்கள், அப்புறம் கிராமப்புற தேவைகள் முன் குறித்து முன்வைக்கப்பட்ட பிற பரிந்துரைகளும் நிராகரிக்கப்பட்டிருக்குது அப்படி என்றும் சொல்லியிருக்கிறாங்க. அண்மை ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட கட்டண உயர்வு அப்புறம் பயணக்குறைவு வாயிலாக கிராமப்புறம் அப்புறம் பின்தங்கிய சமூகங்களிடையே சேவை இழப்பும் சந்திச்சுட்டு வருகுது. கேபிஎம்ஜி ஆராய்ச்சி படி பஸ் பயணிகள் ஒவ்வொரு ஆண்டும் உள்ளூர் வணிகங்கள்ல கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது தசம் ஒன்று பவுண்ட் பில்லியன்களை வந்து செலவிடுறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டு பகுதிகளில் வந்து பொருளாதார பங்களிப்பு கிட்டத்தட்ட எட்டு தசம் ஒன்பது பில்லியனாக குறைஞ்சிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. மொத்தத்துல இலவச பயணத்துக்கான திட்டம் இல்லாததால இளம் பயணிகள் அப்புறம் சமூகங்களோட வாய்ப்பு அப்புறம் சுகாதார நலன்கள் பாதிக்கப்படவதாக போக்குவரத்து குழு வந்து சொல்லுது. என்னை பொறுத்தவரை இந்த விஷயம் வந்து ரொம்பவே கவலைக்குரிய விஷயமாக இருக்குது. இருபதுக்கு வயதுக்கு இருபத்தி ரெண்டு வயதுக்கு உட்பட்டவங்க மட்டும் குறிப்பாக கிராமப்புறங்களை வசிக்கும் நிறைய மாணவர்கள் வந்து அப்புறம் வேலைக்காக பயணிக்கும் நிறைய பேர் வந்து இந்த இலவச பஸ் பாஸ் திட்டத்தால பெரிதும் நன்மை பெற்றிருப்பாங்க. ஆனா இதை இப்ப ரத்து செய்யறது வந்து பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்த போகுது. அதாவது இனி போறவங்க வந்து குறைய போகுது. அது மட்டும் இல்லாம இனி வேலைக்கு போறவங்க அப்படின்னு போக தான் போறாங்க. பட் லெஷரா போறவங்க இப்போ ஒருத்தர் வந்து லெஷரா போறதுக்கான காரணம் வந்து இப்போ இலவசமா இருந்தாங்கன்னா சிட்டிக்கு போய் அங்க வேற ஏதாவது பொருட்களை வாங்குறதா இருக்கட்டும், அப்படி எல்லாமே இதனால இப்ப குறைய போகுது. மாதாந்தம் கிட்டத்தட்ட நூத்தி இருபது பவுண்ட் வரை செலவு செய்ய வேண்டி இருப்பதை இலவசமாக பெறுறதால கல்வி அப்புறம் வேலை வாய்ப்புகள் எல்லாமே சுலபமாக அணுகக்கூடியதாக இருந்தது. அதற்கு பதிலாக இப்ப நிதியின்மை காரணமாக இந்த திட்டம் ரத்து செய்யறது வந்து இளைஞர்களிடையே பெரும் பொருளாதார சிரமங்களையும் ஏற்படுத்த போகுது. இப்படி ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பிரச்சனையை நம்ம யூகே சமூகத்துல ஏதாவது ஒன்று வந்து கொண்டே இருக்கும். இது நமக்கு ரொம்பவே பாதிப்பையும் ஏற்படுத்துது. ஓகே, இந்த இலவச திட்ட ரத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி வீடியோக்கள் பார்க்கறதுக்கு எப்பயுமே ஆனந்த்ஸ் vlogs-ஓட இணைஞ்சு கொள்ளுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோல சந்திப்போம். விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.